அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை நாட்டில் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட வகையில வரவு செலவு திட்ட உரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வரவு செலவு திட்ட உரை இலங்கை நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால இன்று பார்லிமன்றத்தில் உரையாற்றி முடிச்சாச்சு. இது தொடர்பாக செய்திகள்ல சமூக ஊடகங்கள்ல மக்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. ஒரு சில விளக்கங்கள் இல்லாமல் இருப்பீங்க. எல்லாரும் போலவும் வச்சு அலட்டி கொண்டிருக்காம உங்களுக்கு ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சில பாயிண்ட்களை எடுத்து இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதாவது மொத்த வருவாய் எவ்வளவு, மொத்த செலவினம் எவ்வளவு, யார் யாருக்காக இது ஒதுக்கப்பட்டிருக்குது, இதுல தமிழர்கள் பகுதிக்காக, அதாவது அனுரகுமார திசாநாயக்காவால் வழங்கப்பட்ட இந்த பட்ஜெட்ல வந்து தமிழர்களை பிரதிபலிக்கும் வகையில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, சந்தோஷம் அளிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது என்னென்ன, அதோடு சேர்த்து பிரதானமான விஷயம் வந்து அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு. இந்த அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு யார் யாருக்கு இந்த ஊழியர்களுக்கான உயர்வு, அதோடு சேர்த்து இது எவ்வளவு உயர்த்தப்படுது, எந்தெந்த காலப்பகுதிகளாக இதை பிரித்து வழங்கப்பட இருக்குதுன்னு சொல்லி முழு விவரங்களையும் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து ஓய்வூதிய தொகை பெறுறவங்களுக்கும் இதில் சந்தோஷமான விஷயம் இருக்குது. ஸோ என்னுடைய வீடியோ போயிட்டு முதல்ல முழுமையாக பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட வீடியோ பார்த்து முடிய உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு சொன்னால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எங்களோட இலங்கை நாடு எப்படி இருக்க போகுது, இந்த வரவு செலவு திட்டம் எப்படி எங்களோட தாக்கம் புரிய போகுதுன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளட்டுக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில முதல் குடிமகன் அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த ஆண்டுல, கடந்த ஆண்டுகளில் வேறு வேறு ஜனாதிபதிகள் தங்களோட பட்ஜெட்டை சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு காலம் இல்லாத அளவுக்கு பட்ஜெட் வந்து கொஞ்சம் ஒரு நிலை குலைகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் தொகை ரீதியில் பார்க்க போனால் அது பெரிய அளவில் பேச பொருளாக தான் இருக்குது. ஆனால் ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது இப்போதைய பொருளாதாரத்துக்கு அது ஈக்குவலாக தான் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இருக்கிற வருவாயோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிற வருவாய் பிளான் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பில்லியனாக இருக்குது. மிகவும் உயர்வாக இருக்குது. இதுல மொத்த வருவாய் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து முக்கியமாக வரியினூடாக வர்ற வருவாய் தான் அதிகமாக காணப்படுது. என்ன அதிகமாகனு சொல்ல போனால் தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் தொண்ணூத்தொன்பது வீதம் அதான் என்றே சொல்லலாம். ஏண்டா வெறுமனே முப்பது பில்லியன் தான் அதுல நன்கொடையாக அல்லது மானியமாக பிரதிபலிக்குது. மிச்சம் அவ்வளவுமே வந்து டேக்ஸினூடாகத்தான். யாரை பின்பற்றி? ஐஎம்எஃப், இன்டர்நேஷனல் மணி ஃபண்டை பின்பற்றி இது வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பில்லியன் வந்து வருவாயாக இருக்குது. இதுல செலவினங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமாகவே ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பில்லியன் வந்து செலவினமாக இருக்குது. அப்ப வருவாயிலிருந்து பார்க்க போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு பில்லியன் வந்து பிசகுது. இது யாரை தாக்க போகுது? மக்களை தான் தாக்க போகுது. ஏன் எதிர்காலத்தில் இந்த பட்ஜெட் நடைமுறைக்கு வரைக்குள்ள அங்க வந்து பாதுகாப்பு, அதாவது மிச்சம் இருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி நூறு பில்லியன் ஏதாவது ஒரு வழியில நிறைய நாடுகள் உதவிக்கு வரலாம், அல்லது புது புதுசாக வரி சட்டங்கள் கொண்டு வரலாம், அல்லது ஏற்கனவே அமெண்ட் திருத்தம் செய்யப்பட்ட வரிகளை திரும்பவும் திருத்தம் செய்யாதனோட வரலாம், இல்லாட்டி விலைகள் ஏற்றப்படலாம். இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அதை அடுத்த சாப்டர் நம்ம குழப்பி கொண்டிருக்க வேண்டாம். இந்த செலவின திட்டத்துக்குள்ள இந்த ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறுக்குள்ள வந்து தமிழ் மக்களை பிரதிபலிக்கிற வகையில் என்ன இருக்குது?
பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கில் இருக்கிற, அதாவது நோர்த்தன் ஏரியாவில் வந்து ரோட் நெட்ஒர்க்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதாக அரசாங்கம் பிளான் போட்டிருக்கு. இதுக்குன்னு சொல்லி ஐயாயிரம் பில்லியனை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதோட சேர்த்து முல்லைத்தீவு வட்டுவாக்கால் பாலத்தை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு, அதை ஃபுல்லாகவே கட்டி முடிக்கிறதுக்குன்னு சொல்லி ஆயிரம் பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்குது. பெருமைக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுக்கு முக்கியமாக யாழ் நூலகம் இதுக்குண்டு நூறு பில்லியன் ஒதுக்கியிருக்காங்க. அரசாங்கம் ஒதுக்குது, பட்ஜெட்டில் அரசாங்கம் ஒதுக்குது, அரசு அங்கத்தால அது மக்களை போய் சேரணும். அதாவது மக்களை போய் சேர்றது என்ன, அங்க இப்ப யாழ் நூலகத்தை டெவலப் பண்றதுக்குன்னு சொல்லி நூறு பில்லியன் அரசாங்கம் ஒதுக்குது பட்ஜெட்ல. அதை தூக்கி அங்க யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கல. அங்க இருக்க அரசாங்கம் யாரு? அமைச்சர்கள், அரச உத்தியோகத்தர்கள். அதை எந்த அளவுக்கு அவங்க வீட்டை கொண்டு போறாங்களா இல்ல மக்களுக்காக கொடுப்பாங்களா செய்வாங்களான்னு சொல்லி அது அவங்கள பொறுத்தது. ஸோ அது பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ தமிழர்களை பிரதிபலிக்கும் வகையில் மிகவும் சந்தோஷமான விஷயமா இருக்குது. என்னென்னு சொன்னால் கடந்த கால ஆட்சிகளில் உரையாற்றப்பட்ட இந்த பட்ஜெட்டுகளை இப்படி செலவினங்கள் உரையாற்றப்பட்டிருக்குது. ஆனால் தமிழர்களை பிரதிபலிக்கும் வகையில் இது இதுக்குன்னு சொல்லி அது வித்தியாசமான முறையில் எதுவுமே முன்வைக்கல. எல்லாம் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் ரூரல் டெவலப்மெண்ட் சொல்லி இதுலேயும் வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்குன்னு சொல்லி நோர்த்தன் ஏரியாவில் ரோட் நெட்ஒர்க்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், அதோட சேர்த்து வட்டுவாய்க்கால் பாலம் முல்லைத்தீவு வந்து ஸ்பெஷலாக குறிப்பிடப்பட்டு இதை வந்து கட்டி முடிக்கணும், அதோட சேர்த்து யாழ் நூலகத்தை டெவலப் பண்ணணும்னு சொல்லி ஒரு சில ஒதுக்கீடுகள் இடம்பெற்றது. மிகவும் சந்தோஷமான விஷயம். ஆனால் இருந்தாலும் எல்லாமே வந்து மக்கள் தலையில தான் பாதிக்க போகுது. ஏன்னு சொன்னால் இது திட்டமிடப்பட்ட வருவாயாக இருக்குது, வருவாய் வரி வருவாய். ஸோ அது யாரு எங்களால் தான் கொடுக்கப்பட போகுது. ஸோ எங்களால் கட்டப்பட போகுது. அது சந்தோஷமான விஷயம். அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பள உயர்வு. சம்பள உயர்வு இந்த செலவின மொத்தம் இந்த ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பில்லியனுக்குள்ள வந்து சம்பள உயர்வு பெரிய ஒரு இடத்தை பிடிக்குது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பில்லியன் ரூபாய் வந்து இந்த சம்பள உயர்வுக்காக ஒதுக்கப்படுது. அரசு துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு. அரசு துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வுன்னு சொல்லி நீங்க இந்த வரவு செலவு திட்ட உரையை கேட்டப்புறம் நிறைய பேர் சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா அதுவும் ஒரு சில துறையினருக்கு மட்டும்தான். அதுவும் குறிப்பிட்ட ஒரு சில துறையினர் தான் ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த செலவினத்துக்குள்ள வந்து உள்ளடக்கி அதை பாராளுமன்றத்துல உரையாடி சொல்லியிருக்கார். அதுவும் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசு துறையை சார்ந்தவங்க குறிப்பிட்டிருக்கு. முப்படைகள், அதாவது உங்களுக்கு தெரியும் ஆர்ம் ஃபோர்ஸஸ், அதுக்கு பிறகு பாராளுமன்ற பணியாளர்கள், பல்கலைக்கழக பணியாளர்கள், மாநில நிறுவனங்கள் சொல்லுவாங்க ஸ்டேட் ஓன் என்டர்பிரைசஸ்ல வேலை செய்கிறாங்க அவங்களுக்கு, அதோட சேர்த்து நீதித்துறையில சேவைகள் இதுல பணிபுரிகிறவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகாரி நியமன துறையில, அதோட சேர்த்து சட்டப்பரிபால துறை. ஸோ இந்த துறைகள்ல உள்ளடங்குற சகல அரச ஊழியர்களுக்கும் சம்பள உயர்வு காணப்படுது. அப்ப ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அரச துறைன்னு சொன்னா இவங்களுக்கு இப்ப முதலெடுத்த சம்பளத்தை விட இப்போ இவ்வளவு சம்பளம், அதோட சேர்த்து முதல் கொடுத்ததுல எவ்வளவு எதை எதை நிப்பாட்டுறோம், இப்போ எவ்வளவு அதிகரிச்சு கொடுக்குறோம், எல்லாமே சேர்த்து தேறிய சம்பளம்னு ஒரு விஷயம் இருக்கும். இப்போ அரசு துறை பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எல்லாமே கொடுத்து எல்லாம் கழிச்சு பார்க்கும்போது அரசு துறையில வருகிற ஏப்ரல் முதலாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் முதலாம் தேதியில இருந்து ஒவ்வொரு மாதம் அவங்க பெறப்போற தொகை வந்து தேறிய தொகை முழு தொகை வந்து எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல பல்கலைக்கழகம் தொடர்பாக அவங்களோட தேறிய தொகை வந்து எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாவாக குறிப்பிட்டிருக்காங்க. அதோட சேர்த்து ஸ்டேட் ஓன் என்டர்பிரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேறிய தொகை வந்து பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு துறைக்கும் கட்டம் கட்டமாக இந்த சம்பள உயர்வு கொடுக்க இருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு இந்த மகிழ்ச்சியான இந்த செய்தியை அரசாங்கம் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஒரு யோசிக்க வேண்டிய விஷயமாக கொடுத்துருக்காங்க என்னன்னு சொன்னால், இந்த சம்பள உயர்வு வந்து உங்களுக்கு ஒரேடியா ஏப்ரல் மாதத்துலேருந்து உயராது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் உயராது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் உயராது, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இழுபடும். அதாவது நான் இப்போ வீடியோவில் இவ்வளோ நேரம் சொன்ன ஒவ்வொரு அரசு துறை, முப்படைகள், மற்றது நீதித்துறை, பல்கலை பணியாளர்கள், பாராளுமன்ற பணியாளர்கள், இவர் ஒவ்வொருவருக்கும் சம்பளம் உயர்ந்தான. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து எட்டாயிரத்தி அரசு துறையில் பணிபுரிய ஒருத்தர் எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா எடுக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் முதலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முப்பத்தோராம் வரைக்கும், அதாவது அந்த கடைசி மாதம் வரைக்கும் கிடைக்க போகிற சம்பளம் எப்படி கிடைக்கும் தெரியுமா? அவர் தேறிய அதை அதிகரிப்பில் ஐயாயிரம் ப்ளஸ் ஐயா எட்டாயிரத்தி இருநூற்றம்பது அதிகரிக்குன்னு சொன்னால் அதில் ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க. மிச்சம் மூவாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா இருக்குது தானே, அந்த மூவாயிரத்தி இருநூற்றம்பதுல முப்பது வீதம் கொடுக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. விளங்கலைன்னு நினைக்கிறேன் உங்களுக்குள்ள போது நான் இதில் பக்கத்தில் சார்ட் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா வந்து அரசாங்கம் சம்பளம் உயர்த்திருக்க அரசு ஊழியர்கள். உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் எடுப்பேன் நான் ஒரு ஆசிரியர், எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி என்ன மாத சம்பளத்தில் எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா உயர்த்திருக்குது. ஆனால் எனக்கு அரசாங்கம் எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயும் தராது, ஐயாயிரம் ரூபா காசு ஒன்று தரும். அது மிச்சம் இருக்க மூவாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா, எட்டாயிரத்தி இருநூறு இருநூற்றம்பது ரூபாயில ஐயாயிரம் கழிச்சா மூவாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா இருக்குது. அந்த மூவாயிரத்தி இருநூற்றம்பது ரூபாயில முப்பது வீதம் மட்டும் எனக்கு தரப்போகுது. அப்போ எவ்வளவு? தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அப்போ ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா எனக்கு ஏப்ரல் மாத சம்பளத்தில் கூட வரப்போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன சம்பளம் இவ்வளோதான் வரும். ஆனால் மொத்தமாக எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா கூட்டி இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் அதை பிரித்து பிரித்து கட்டமாக நூறு வீதம் நடைமுறைப்படுத்துது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா சம்பளம் கூடுதலாக வரப்போகுது. இதுதான் சம்பள உயர்வு கட்டம் கட்டமாக. என்னென்னு சொன்னால் தற்போது இருக்க பொருளாதார நிலைமையில ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பில்லியன்ன்றது வந்து பெரிய ஒரு சவாலாக இருக்குது அரசுக்கு. எல்லாமே வந்து மக்களை தான் தாக்கும். ஸோ அரசாங்க அதிகாரிகளுக்கும் வாக்கு கொடுத்த மாதிரி சம்பள உயர்வை கொடுக்கணும். ஸோ அதை வந்து கட்டம் கட்டமாக கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஓரளவுக்கு முப்பது வீதத்தோட, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அறுபத்தஞ்சு வீதத்தோட, ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் வந்து முற்று முழுதாக கொடுக்குற மாதிரி அரசாங்கத்தில் பிளான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜனவரிக்கு பிறகு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த முழு தொகை எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா சம்பள உயர்வு வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதுதான் இந்த வரவு செலவு திட்டத்தில் பிரதானமாக பேசுபொருளாக இருக்கு இந்த இலங்கையில். உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். விளங்கலன்னு சொன்னால் வீடியோ சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல போறேன்னு சொன்னால், என்னுடைய சம்பளம் எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. அரச ஒரு ஊழியராக, ஒரு ஆசிரியராக என்னுடைய சம்பளத்தை வந்து அரசாங்கம் எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா அதிகரிச்சிருக்குது. ஆனால் அரசாங்கம் சொல்றது என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே உனக்கு நாங்கள் முழுசா தர மாட்டோம். இந்த எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா காசுல ஐயாயிரம் ரூபா நாங்கள் தாரோம், மிச்சம் இருக்க மூவாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா இருக்குது தானே, அதில் ஒரு குறிப்பிட்ட அளவை தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தருவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த மூவாயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய் இன்னொரு குறிப்பிட்ட அளவு தருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உன்ற முழு காசையும் நான் தரேன். இப்போ விளங்கியிருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் முதலாம் தேதியிலிருந்து உனக்கு எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா நான் கூட்டியிருக்கேன் சம்பளம், அதில் ஐயாயிரத்தை நீயே வச்சுக்கோ, மிச்சம் இருக்க மூவாயிரத்தி ஐம்பது ரூபாயில முப்பது வீதத்தாரன் மிச்சத்தை நான் பிடிச்சி வச்சிருக்கேன். ஓகே, அப்போ எவ்வளவு? ஐயாயிரம் ரூபா தருது, முப்பது வீதம் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா எனக்கு ஏப்ரல் மாத சம்பளம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் கொஞ்சம் ஐயாயிரம் ரூபா தாரன், மிச்சம் இருக்க மூவாயிரத்தி இருநூற்றம்பது ரூபாயில அறுபத்தஞ்சு வீதம் தாரன். அப்படி பார்க்க போனால் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபா. அப்போ எவ்வளவு? ஏழாயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபா உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிலேருந்து சம்பளம் தாரன். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜனவரியில் நீ உண்ட நூறு வீத சம்பளத்தை எடுத்துகிட்டு போ, எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா கூட்டின சம்பளத்தை நீ அப்படியே கொண்டு போ. ஸோ இருக்கிற தலைக்கு மேலே இருக்கிற அந்த செலவினத்தை கட்டுப்படுத்தும் முகமாகவும் ஒரு திட்ட வகுப்பு தான் இந்த அரசு ஊழியர்களோட சம்பள உயர்வு. ஸோ இது நிறைய பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கலாம். ஸோ அதுக்குரிய ஷார்ட்டையும் நான் இதில் படத்தில் போட்டு விளக்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். விளங்கலைன்னு சொன்னால் மீண்டும் ஒரு முறை பாருங்கள், நான் சொல்கிறது விளக்கமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இலகுவாக விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது எங்களுக்கு சம்பள உயர்வு இருக்குது, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் முற்றுமுழுதான சம்பள உயர்வு பெறுவதற்கு நாங்கள் காத்திருக்க வேண்டி இருக்குது. அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலிருந்து நடைமுறையில் இருக்கும், குறுகிய சம்பளமாக வரும் உயர் சம்பளம். பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு வரும்போது முழுமையாக நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அதோடு சேர்த்து இந்த ஓய்வூதியம் பெறுறவங்களோட எப்படி இது தாக்கம் புரியுது? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதலாம் மாதம் முதலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாதம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் ஓய்வூதியம் பெறவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இந்த வரவு செலவு திட்டம் அடிப்படையில் ஏழாம் மாதத்துக்கு பிறகுதான் கணிப்பிடப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படும். அதே போல் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறகு நீங்கள் ஓய்வூதியம் பெற இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த புது சம்பளத்தின் அடிப்படையில் உங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லி அரசாங்கம் சொல்லுது. ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு சொல்லி விளங்கி நினைக்கிறேன். அதாவது முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல்ல நீங்கள் ஓய்வூதியம் பெறவங்களா இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வரவு செலவு திட்டம் தானே இது. அப்போ அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்தவங்களுக்கெல்லாம் இது மாற்றப்படாது. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதலாம் மாதம் முதலாம் தேதிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்றாம் மாதம் முப்பத்தொன்னாம் தேதிக்கு இடப்பட்ட பகுதிகளில் ஓய்வூதியம் பெற்றவங்களுக்கு மட்டும்தான் ஏழாம் மாசத்துல இது மாற்றப்படும் என்று சொல்றாங்க. அதாவது இன்னும் நான்கு மாதங்கள் கடந்து இது மாற்றப்படும் சொல்லியும், இனிமேல் ஓய்வூதியம் எடுக்க இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் முதலாம் தேதி பிறகு ஓய்வூதியம் எடுக்க இருக்கிறவங்களுக்கு இந்த புதிய சம்பள உயர்வின் அடிப்படையிலேயே ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லி மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க. அதை விட இன்னொரு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த செலவினங்களுக்குள்ள ஒரு வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு முக்கியமாக இவர்கள் தான் முக்கியமான நாட்டிட முக்கிய பங்காளியா பங்காளிகள் சொல்லலாம் அந்நிய செலவாணி எடுத்தார்கள். அப்ப இன்றைய பட்ஜெட் உரையின் போது anura kumara dissanayake சொன்னவர் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இலங்கையிலிருந்து வெளிநாடுகளில் போய் தொழில் புரிஞ்சிட்டு இருக்கிறவங்க இலங்கைக்குள்ள வரும்போது டியூட்டி ஃப்ரீலாம் அவங்களுக்கு இருக்குது. ஆனா இருந்தும் இவர்கள் எங்கட முக்கிய கண்களாக இருக்கிற காரணமாக, எங்கட அந்நிய செலவாணி ஈட்டு தரும் செல்வங்களாக இருக்கிற காரணமாக இவர்கள் விமான நிலையத்துக்குள்ள வரும்போது இவர்களுக்கு மேலும் பல சலுகைகளை தான் உருவாக்கி கொடுப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறதாகவும், அது தொடர்பான திட்டமிட சரியான முறையில் தீட்டப்பட்டு ஓகே இதை நடைமுறைப்படுத்தலாம், எந்த அளவுக்கு எவ்வளவு தொகை என்றெல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட பிறகு அதை அறிவிக்கிறதாகவும் ஒரு நற்செய்தியை பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கார்.
உண்மைக்கும் வெளிநாடுகளில் போய் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு இப்படியான செய்திகள் வந்து மகிழ்ச்சிகரமான செய்திகள். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து இது பொய்யான விஷயம் என்று சொல்ல வருவீங்களே என்று சொன்னால், எதை போட்டாலும் நம்மளுக்கு பொய் தான், தேடி பார்க்க மாட்டானுங்கள், பொய் தான். அவனோட கண்ணில் ஒரு விஷயம் படலைன்னு சொன்னால் பொய் தான். ஸோ இது தொடர்பான முழு தகவல்களை நீங்கள் வந்து அரசாங்கத்தில் செய்தி தளங்களில் பார்க்கலாம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இதில் பார்க்கலாம், மற்றது பார்லிமெண்ட் உரையில் வந்து anura kumara dissanayake பேசியிருக்கிறது கேட்கலாம், அல்லது anura kumara dissanayake யோட ஃபேஸ்புக் பேஜில் அந்த வீடியோ இருக்குது, நீங்கள் அதில் பார்க்கலாம், அல்லது த நிறைய தமிழ் செய்திகள் இருக்குது அதுலேயும் பார்க்கலாம், நிறைய ஊடகங்களில் வரும். ஸோ அதிலேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இன்றைய தினம் இலங்கை முதலாவது குடிமகன் anura kumara dissanayake, இலங்கை ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வரவு செலவு திட்ட உரை வந்து பார்லிமெண்டத்தில் உரையாற்றப்பட்டது. இதில் முக்கிய பேசுபொருளானது அரச ஊழியர்களோட சம்பள உயர்வு. அதோட மிக பிரதானமான பேசுபொருள் கடந்த காலம் ஒப்பிடும்போது வருவாய் அதிகமாக காணப்படுது, அதை விட செலவினங்கள் உயர்வாக காணப்படுது. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது எல்லாம் ஈக்குவலாக தான் இருக்கும். ஒவ்வொரு ஆண்டுகளும் பொருளாதார ரீதியை பொறுத்து எல்லாம் ஈக்குவலாக தான் இருக்குது. தொகை அடிப்படையில் பார்க்க போனால் செலவினம் தலைக்கு மேலே இருக்குது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு பில்லியன் வந்து காணாமல் இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கு வரவு செலவு திட்டத்தில் பேசு பொருளாக இருக்குது. இந்த அரசு ஊழியர் சம்பள உயர்வில் நிறைய குழப்பங்கள் இருக்குது அரசு ஊழியர்களுக்கு. அதை நான் இந்த வீடியோவில் விளக்கியிருக்கிறேன். உங்களுக்கு விளங்கணும்னு சொன்னால் திரும்ப இந்த வீடியோ பார்க்கலாம், இல்லாட்டி மற்ற பிற செய்திகளையும் உங்களுக்கு அதை விளக்கமாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது அதை நான் அட்டவணையாக படங்களாக உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன். ஸோ அதை வச்சு நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கும்னு நினைச்சா உங்களோட உறவுகள் உங்களோட வீட்டில் அரசு ஊழியர்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு கொஞ்சம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதோடு சேர்த்து தமிழர்களை பிரதிபலிக்கிற வகையில் யாழ்ப்பாண நூலகம், யாழ்ப்பாண சாலைகள், மற்றது வந்து இந்த முல்லைத்தீவு பாலம் தொடர்பாக anura kumara dissanayake அந்த செலவினங்களில் குறிப்பிட்ட விஷயம் வந்து உண்மைக்கும் மகிழ்ச்சிகரமான மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. இருந்தும் வடக்கில் வந்து இன்னும் தமிழர்கள் போராட்டம் போராட்டம் போராட்டம்னு சொல்லி காலங்காலமாக எல்லாத்தையும் போராட்டமாக இருந்துட்டு இருக்குது. பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக சரியான முடிவுகளை ஜனாதிபதி எடுப்பாருன்னு சொல்லி மக்கள் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அரசியல்வாதி கைது தொடர்பான முடிவுகளை எடுக்கணும்னு சொல்லி மக்கள் இன்னும் நம்பிக்கொண்டிருக்குது. அதே போல யுத்த காலத்தில் இடம்பெற்ற போர்க்குற்றம் தொடர்பாக உள்ள விசாரணை சரியான முறையில் அனுர கொண்டு போவாருன்னு சொல்லி மக்கள் இன்னும் நம்பிட்டு இருக்கிறோம். ஸோ இப்படியான மாற்றங்கள் தேவைன்னு சொல்லி தான் மக்களும் அனுரைக்கு பின்னால், அதாவது எம்பிக்கு பின்னால் வாக்குகளை செலுத்தி நம்பிக்கொண்டிருக்கணும். ஸோ எதிர்காலத்தை பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லி மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.